வாழ்க. எல்லாம் அறிந்தவர் என்று சொல்லி இந்த பூமியிலே முழு ஞானி என்றே உல்லாசமாக வயிறு வளர்க்கவே ஓடித்திரிகிறார் வாழைப்பெண்ணே என்று இவர்களை போன்றோரை சித்தர்கள் தம் பாடல்களிலே நிரம்பவே சொல்லி உள்ளார்கள். திருமூல சித்தரும் குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே என்பார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் யாவருமே நம்மிடம் இயற்கையாய் உள்ள பக்தியை தன்வசம் திருப்பி நம்மை அடிமைகளாய் ஆக்குவாரே என்று ஆண்டவனிடம் சேர்ப்பவர்கள் இல்லை. ஒருமுறை குணங்குடி மஸ்தான் சாஹிபு யோக ஞான நெறிகள் முழுவதும் கற்றவர். வாசியோகம் செய்து வந்த அன்பர் ஒருவர் அவரை தன் இல்லம் அழைத்து வந்து விருந்தளித்தார். இரவில் அவர் குணங்குடியாரிடம், தான் வாசியோகம் செய்வதை தாங்கள் அறிவீரா? அதன் அற்புத சக்தி எனக்கு கிட்டியுள்ளது என கூறி அவர் முன் செய்து காட்டினார். பத்மாசனத்தில் அமர்ந்து வாசியோக பலனால் ஒரு நிமிட நேரம் தரையிலிருந்து அந்தரத்தில் ஒரு அடி தூரம் எழும்பி மேலே நின்றார். இந்த அற்புதத்தை காட்டி அவர் கருத்தை கேட்டார். அவரும் பரவாயில்லை, கால்வாசி தேரும் என கூறினார். மிகவும் அரும்பாடுபட்ட கற்ற கலையை கால்வாசிதான் என்றால் இன்னும் முக்காவாசி முடிக்க வேண்டுமா என கேட்டார். குணங்குடியார், அற்புத சக்திகள் எல்லாம் ஆண்டவனுக்குரியது, ஆதலால் நீர் கற்றது கொஞ்சமே, கல்லாதவை நிரம்ப உள்ளன என கூறி பக்தியுடன் பரமனை பணிய சொல்லி விடைபெற்று சென்றார். ஆதலால் சித்து வேலைகளையும் அற்புதங்களையும் அலட்சியம் செய்தனர் ஞானிகள். ஒருமுறை ராமகிருஷ்ண பரமஹம்சர் நரேந்திரனை அழைத்து, இதுவரை கடும் தியானங்கள் புரிந்து பெற்ற ஆத்ம சக்தியெல்லாம் உனக்கு தந்துவிடலாம் என நினைக்கிறேன் என்றார். நரேந்திரனோ, அப்படியா, இந்த சக்தியெல்லாம் பெற்றால் அவை கடவுளை அறிய எனக்கு துணை புரியுமா என்று கேட்டார். பரமஹம்சரோ புன்னகைத்து, அவற்றை கொண்டு கடவுளை அறிய இயலாது, ஆனால் நீ ஒரு ஆசானாக மற்றவர்களுக்கு இருக்க அவை துணை புரியும் என்றார். உடனே நரேந்திரன், ஐயா, அப்படியானால் அவை இப்போது எனக்கு தேவைப்படாது. முதலில் கடவுள் யார் என கண்டறிவதில் கவனம் செலுத்துகிறேன். அவ்வாறு கண்டறிந்த பின் இந்த சக்திகளுக்கு தேவை இருக்குமா என்று தெரியும். மேலும் இப்போது இவைகளை பெற்றுக்கொண்டாலோ என் தேடலை மறந்து போய் என் சுயநலத்திற்காக பயன்படுத்தி விடுவானோ என்னவோ என்று மறுத்துவிட்டார். சிந்தித்து தெளிந்து இறைவனையே சரணமடைந்து பக்தி செய்து வாருங்கள். இறைவன் அதற்கான பலனை நிச்சயம் தருவான். மெய்பக்தி கொண்டு யோக தியானம் செய்து இறைநிலையை அடைய முயற்சியுங்கள். இதுவே உண்மை. திருச்சிற்றம்பலம்.